ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா பெருமாளுடைய வழிபாடு பற்றிதாங்க. அந்த ஏழு மலையான் ஆஹ் அருள் நமக்கு கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். ஏன்னா காசு கொடுக்கும் ஆஹ் லட்சாதிபதியே அவர்தானே. அதனால அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை என்று சொல்வாங்க. அது போலத்தான் இன்று செல்வம் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நம்மை மதிப்பதற்கு ஒரு புழு பூச்சி கூட கிடையாது. செல்வம் மட்டும் இருந்து விட்டால் போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையான பணக்காரர் யார் தெரியுமா? நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியத்துடன் வாழ்பவர்கள் தான் உண்மையிலே செல்வந்தர்கள் என்றே சொல்லலாம். காசு மட்டும் இருக்கு, காசு மட்டும் இருந்தா நோய் நொடியும் சேர்ந்து நம்ம கூட இருக்கும். அதனால நமக்கு தேவையான அளவு பணமும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் தான் நமக்கு தேவை. ஆக இன்றைய சூழ்நிலைக்கு செல்வ செழிப்பும் தேவை, நோடி நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் தேவை. இந்த இரண்டையும் ஒன்று சேர பெறுவதற்கு இந்த திருவோண நட்சத்திரத்தன்று, அதாவது இன்று இன்று மாலை பெருமாளை வழிபாடு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். திருவோண நட்சத்திரம் பெருமாளின் நட்சத்திரம் என்று சொல்வோம். நீங்கள் இந்த திருவோண நட்சத்திரத்திற்கு விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்தாலும் சரி, நாங்கள் விரதமே இல்லை, காலையில் பலகாரம் சாப்பிட்டு விட்டோம், இட்லி தோசை சாப்பிட்டு முடிச்சிட்டோம் என்றாலும் தவறே கிடையாது. மதியம் ஒரு பொழுது சாதமும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா கூட தவறில்லை. ஏன்னா விரதம் என்பது எல்லாராலையும் இருக்க முடியாது. ஒரு சில ஹெல்த் ஒரு சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கும், அவங்க அவங்க ஹெல்த்தை பொறுத்து தான். சில பேருக்கு வந்து பசி வந்து தாங்கிக்க முடியாது, பசி வந்து சாப்பிடணும், சாப்பிடாம இருந்தா தலைவலி வரும், அந்த மாதிரிலாம் இருக்காங்க. பரவாயில்ல, மனசு சுத்தமா இருந்து விரதம் இருந்தாலே போதும். இன்று மாலை உங்க வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து விட்டு பெருமாளுக்கு பிடித்த நெய்வேத்தியம்னா அப்பம்னு சொல்லலாம். முடிந்தா அப்பம் சுட்டு நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யுங்க. அப்புறம் வந்து பெருமாளுக்கு துளசி இலை வாங்கி போட்டு விளக்கேற்றி உங்களுடைய பிரச்சனைகளை தீர பிரார்த்தனை செய்தால் வேண்டிய வேண்டுதல் அப்படியே நடக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு கண்டிப்பா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு ஒரு டஜன் வாழைப்பழம், கொஞ்சமா துளசி இலைகள், கொஞ்சமா பச்சை கற்பூரம் வாங்கி கொடுங்க. வாழைப்பழத்தை பெருமாள் பாதத்தில் வைத்து விட்டு கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு ஒவ்வொரு பழத்தை தானமா செய்து கொடுங்க. உங்களுடைய தீராத நோய் நொடி தீர இந்த தானம் செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். தான தானம் செய்தாலே நம்முடைய கர்ம வினைகள் பாதி குறையும்னு சொல்லுவாங்க. அதனால இன்னைக்கு உங்களால் முடிந்த வாழைப்பழம் ஒவ்வொரு வாழைப்பழமா வர பக்தர்களுக்கு கொடுத்து வழிபாடு செய்யுங்க. துளசி இலைகளை பெருமாளுக்கு சாற்றி விட்டு பிரசாதமாக ஐயர்ட்ட இருந்து ரெண்டு துளசி இலைகளை மட்டும் திரும்ப வாங்கி கொள்ளுங்க. அப்புறமா பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரத்தை பெருமாள் பாதத்தில் வைத்து மீண்டும் எடுத்துக்கோங்க. அந்த பச்சை கற்பூரத்தை நம்ம வீட்டிற்கு கொண்டு வந்து கொஞ்சமா பணம் வைக்கும் பெட்டியில வைக்கலாம். அப்புறம் பூஜை அறையில, அப்புறம் சமையல் செய்யும் இடத்துல ஒரு டப்பால போட்டு வைங்க.
இப்படி வீட்டில் எல்லா இடத்தில் பெருமாள் கோவிலில் இருந்து எடுத்து வரப்பட்ட பச்சை கற்பூரத்தை வைப்பதனால் வீட்டில் இருக்கும் தரித்திரம், எதிர்மறை ஆற்றல் எல்லாமே நம்மை விட்டு விலகிவிடும். வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகும் என்பது நம்பிக்கை. இது எல்லாவற்றையும் விட மிக முக்கியமான விஷயம் என்னன்னு தெரியுமா? இன்று கோவிந்தா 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 என்ற நாமத்தை சொல்லிக்கொண்டே இருங்க. எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு கேட்காதீங்க. கோவிந்தா என்ற நாமத்திற்கு கணக்கே கிடையாது. பெருமாளுக்கு செய்ய சொல்ல பெருமாளுக்குரிய நாமத்தை நம்ம சொல்வதனால நமக்கு ஒன்றும் ஆக போறதில்ல. பெருமாளுக்கு நம்ம கணக்கே பார்க்கக்கூடாது. இன்னைக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம், ஓய்வு எடுக்கும் போதெல்லாம், படுக்கும் போது, தூங்கும் போது இந்த நாமத்தை சொல்லிவிட்டு பிறகு உங்களுடைய வேலையை பாருங்க. அந்த வைகுண்டத்தில் பெருமாளின் பாதத்தில் இடம் கிடைக்க இந்த ஒரு வார்த்தை மட்டுமே போதுமானது. கோவிந்தா கோவிந்தா என்ற திருநாமத்தோடு நம்மளும் இந்த பதிவை முடிச்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது பெருமாள் கோவிலுக்கு போகணும். அங்க ஒரு விளக்கு ஏற்றி வைத்து விட்டு வாழைப்பழத்தை கொண்டு போய் பெருமாள் பாதத்தில் வைத்து விட்டு அங்க வரும் பக்தர்களுக்கு ஒன்னொன்னா கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பெருமாள் பாதத்தில் கொஞ்சமா பச்சை கற்பூரம் வைத்து விட்டு அந்த பச்சை கற்பூரத்தை நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய இடத்தில் வைக்கலாம். அதுக்கப்புறம் துளசி மாலையை பெருமாளுக்கு சாற்றி வழிபாடு செய்யலாம். பெருமாளின் அனுகிரகம் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கணும் என்று நம்மளும் வேண்டிக் கொள்ளலாம். நீங்களும் இன்னைக்கு மறக்காம பெருமாள் கோயிலுக்கு போய் வேண்டிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சைடில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு ஷோ ஆகும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.